வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு மிக மிக முக்கியமானது. பிரிட்டனில், பிரிட்டிஷில் வந்து, அதாவது பிரித்தானியாவில் லண்டனில் உறவுகள் இருந்தால் அவர்கள் பார்க்க வேணும். அவர்கள் இப்பொழுதுதான் போனவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் நிரந்தர குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது அகதி அந்தஸ்தில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது சிட்டிசன்ஷிப் பெற்றவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு நாட்டில் பரம்பி வாழ்கிற லண்டன் வாழ் தமிழர்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அதை விட ஈழத்தில் வந்து அவர்களுடைய உறவுகள் இருப்பார்கள். அவர்களுடைய உறவுகள் என்றால் அவருடைய மனைவி, பிள்ளைகளோ, அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களும் இதை பார்க்க வேண்டும். பதிவு உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால், இல்லை மற்ற ஆளுக்கு பிரியோசனமாக இருக்குமென்றால் கட்டாயம் நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ள வேண்டும். யூடியூப் தளத்தினூடாகவும் சென்று சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு பதிவுக்குள்ளே போவோம். இங்கிலாந்து அரசு அமுலுக்கு வரும் வகையில் வந்து நவம்பர் பதினேழாம் தேதி அமுலுக்கு வரும் வகையில் குடியேற்ற சட்டங்களை நவீனமயப்படுத்தி அறிவித்திருக்கிறது. அதனுடைய உத்தியோக வெப்சைட்டில் அவ்வளவும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். நவம்பர் பதினேழு வெளியிடப்பட்டது. ஆனால் நாங்கள் அதை ஆராய்ச்சி செய்து அதை ஆய்வு செய்து முறைப்படி உங்களுக்கு விரிவாகவும் சுருக்கமாகவும் தர வேண்டும் என்றபடியால் ஒரு நாள் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு இன்று நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முழுமையாக உங்களுக்கு தகவலை ஏற்றுகிறோம். ஆம் உறவுகளே, என்ன விஷயம் என்றால் இங்கிலாந்து என்றுமில்லாதவாறு குடியேற்ற சட்டங்களை மிக கடுமையாகவும் இறுக்கமாகவும் அமுல்படுத்தி இருக்கிறது. அதாவது என்ன குடியேற்ற சட்டம் என்று பார்த்தோம் என்றால், அகதி கோருவது, அகதியை வந்து ஏற்றுக்கொள்வது, நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது, டிபோர்டேஷன் எனப்படுவது, அகதிகளுக்கு கொடுக்குகிற பண உதவிகள், மற்றது அவர்களுடைய குடும்பங்களை வர அழைப்பது, சிட்டிசன்ஷிப் போன்ற பல்வேறு முறைகளில் வந்து தடால் புடாலான மிக இறுக்கமான சட்ட நடவடிக்கைகளை அறிவித்திருக்கிறது. ஏனென்றால் என்றுமில்லாதவாறு இங்கிலாந்துக்குள்ள படகால வருகினம், தரவழி படகால கனபேர் வந்து உள்ளுக்குள்ள வந்திருக்கணும். அதை விட இந்த ரயில் பாதைகள், பிரான்ஸ்ல இருந்து மற்ற மற்ற ரயில் பாதைகள், தரைப்பாதைகளுக்களையும் வந்திருக்கிறோம். ஆகவே இவர்கள் வந்து என்றும் இல்லாதவாறு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலிருந்து இப்போ வரைக்கும் நவம்பர் எண்ட் வரைக்கும் வந்து முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அகதிகள் படகு வழியாக வந்திருக்கிறார்கள். ஆங்கில கால்வாய் படகு பாதுகாப்பற்ற முறையில் அகதியாக வந்து அகதி அந்தஸ்து கூறியிருக்கிறார்கள். அதில் இது வந்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை விட பதினெட்டு வீதம் அதிகமாக இருக்கிறது. இது அரசுக்கு மிக தலையிடியாகவும், அவர்களை வைத்து பாதுகாப்பது, அதை அவர்களுக்கு வந்து பணமளிப்பது, நிதியுதவி அளிப்பது, ஆடை அணிகலன்கள், பாதுகாப்பு, இந்த கேசுகளை நடத்துறது எல்லாமே அரசுக்கு நிதி செலவாக அமைகிறது. சுமார் எழுநூறு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து வீணாக வருடம் தோறும் இழக்கப்படுவதாக அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது ஆய்வு முறையாக ஆய்வு செய்யப்பட்டும் பிரித்தானியாவில குடியேற்றவாசிகளுக்கு எதிரான தொடர்ச்சியான போராட்டம் காரணமாகவும் அங்கே இப்போ கடுமையாக இறுக்கப்பட்டிருக்கிறது. பல ஆய்வுகளுக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் இது சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது அதிகரித்து வருகின்ற இந்த சட்டவிரோத குடியேற்றங்கள், அகதிகள் கொள்கை, அகதிகளால் வந்து பிரச்சனை வருகிறது, நாட்டுக்கு தலையடியா இருக்கு என்றபடியால் பிரித்தானியாவினுடைய உள்துறை ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர் ஷாஃபனா மஸ்மூத் அவர்களால் வந்து இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் அதில் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கிறது, எப்படி கடுமையாக்கப்பட்டிருக்கிறத பார்ப்போம். அப்போ முதலாவது நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்னென்னா, இவ்வளவு வருஷம் இந்த பல ஆண்டுகள், அதாவது இருபது ஆண்டுகளாக இருந்த லண்டனுடைய, அதாவது இங்கிலாந்துடைய குடியேற்ற கொள்கைகள் என்றுமில்லாதவாறு வரலாற்று ரீதியாக சீரமைக்கப்பட்டிருக்கிறது, கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அது முதலாவது தகவல். இதில் என்ன விஷயம் வரப்போதண்டா, அகதி அந்தஸ்தை நீங்கள் உள்ளுக்க போய் கோர்னீங்களண்டா அது நீ நிரந்தரமாக இருக்காது. நிரந்தரமாக இருக்காண்டா என்னென்னா டெம்பரரி. நீங்கள் ஒரு அசைலம் சீக்கர்ஸ் என்றால் நீங்கள் உங்களுக்கு ஒரு முப்பது மாத காலம் அதை தெரிவினம், நீங்கள் தங்கி பாதுகாப்பு, உங்களோட பின்புலங்கள் எல்லாம் உண்மையாகவே இவற்றை காரணம் சரியா, நாட்டில் வந்து பிரச்சனை இருக்குதா என்றெல்லாம் ஆராய்வினம். முப்பது மாதம் சென்ற வருடங்கள். அதுக்கு பிறகும் மீளாய்வு செய்வினம். அந்த மீளாய்வில் இல்லை இல்லை இவருக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்குள்ள எல்லாம் பேக்ரவுண்ட் செக்அப் பண்ணினா பிறகு ஆளை வந்து அந்த நாட்டுக்கு அனுப்பி விடுவினம். இது முதலாவது இறுக்கம். ஆகவே நிரந்தரம் அல்ல, எல்லா எல்லா அகதி கோரிக்கையும் ஒரு டெம்பரரி தான். அப்போ அங்கே லண்டனில் போயிட்டு படிக்க போயிட்டு அசைலம் கேட்டாக்கள், ஒர்க் பெர்மிட்டில் போட்டு அசைலம் கேட்டாக்கள், ஈழத்தமிழர்கள் பலர் நாட்டில் பிரச்சனை என்று, அதை விட வந்து தொழிலுக்கு போய் அல்லது பாதுகாப்பில்லை என்று போய் எல்லாம் கேட்டாக்களுக்கு வந்து பிரச்சனை டெம்பரரியாக வச்சுக்கொண்டு அவற்றை பின்புலம் ஆராய்ஞ்சு போட்டு பிள்ளையண்டா பிடிச்சு அனுப்பி போடுவான். அடுத்தது வந்து ரெண்டாவது ரெண்டு, அந்த முப்பது மாதத்துக்கு பிறகு மீளாய்வு செய்வினம், அது தொடர்ச்சியாக நடக்க போகிற விடயம். அடுத்தது நாடு இவர்களுக்கு அப்படி அகதி அந்தஸ்து கொடுக்கப்பட்டாலும் கொடுக்கப்பட்டு இருக்கணும் என்று இப்போ ஒரு மூன்று வருஷம் இருக்கணும், கேஸ் எல்லாம் போய்க்கொண்டு மூன்று வருஷம் இருக்கணும்டா அங்கே நாடு பாதுகாப்பாக மாறிட்டு வேண்டிய சொந்த நாடு தாய் நாடு, உடனே அவை டிபோர்டேஷன் திருப்பி அனுப்பப்படுவார்கள். முறைப்படி சட்ட முறைப்படி ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது உதாரணத்துக்கு வருவோம், ஈழத்தமிழர் கனவேர் அங்கே போயிட்டு அசை முந்தி பிரச்சனை இருந்தது, உள்நாட்டு போர்களை காரணம் காட்டினார்கள், அது இது என்ன இந்த ஈஸ்டர், அதுக்கு பிறகு வந்து ஈஸ்டர் குண்டு வெடிப்புகளை காரணம் காட்டினார்கள், பிறகு பொருளாதார சிக்கல் வந்த பிறகு போய் நாட்டு பிரச்சனைன்னு சொன்னார்கள். ஆனால் இப்போ அரசு வந்த பிறகு, இந்த அனுர அரசாங்கத்துக்கு பிறகு வந்து நாட்டின் நிலைமைகள், பாதுகாப்புகள், சுற்றுலாத்துறை எல்லாம் அதிகமாக வளருது, பொருளாதாரம் வளருது, ஒரு பிரச்சனையுமே இல்லை, போர் இல்லை, போர் பதற்றங்கள் இல்லை என்றபடியால் அது ஒப்பு ஒப்பாக இருக்குது, உங்களோட நாடு சரியாக இருக்குதுன்று அவர்கள் தீர்மானித்தா ஒரு கதையும் இல்லை, கதை பேச்சு இல்லை, பிடிச்சு அனுப்ப வேண்டியதுதான். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்தில். அடுத்தது வந்து பிஆர். இப்போ நீங்கள் அசைலம் சீக்கர்ஸ் வந்து, அதாவது அகதி அந்தஸ்து கோரினா பிறகு உங்களுக்கு நிரந்தரமாக இங்கே இருங்கோ, உங்களோட நாடு பாதுகாப்பு இல்லைன்றது முந்தி அஞ்சு வருஷம் இருந்து பார்த்துட்டு ஓகேன்னு அக்செப்ட் பண்ணினா அஞ்சு வருஷத்துக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த பிரித்தானியாவினுடைய பிஆர் கிடைக்கும். ஆனால் இப்போ இருபது வருஷம் வரைக்கும் இருக்க வேணும். ஆகவே ஒன்றும் செய்ய இயலாது. அங்கே போய் குடும்பத்தை கூப்பிடணும், கொள்ளணும், குட்டியை கூப்பிடணும், அதுக்குள்ள எல்லாம் முன்னேறலாமெண்டா ஒன்றுமே நடக்காது. அதாவது பல்லு புடுங்கின பாம்பு மாதிரித்தான் நீங்கள் பிரித்தானியாக்கள் நடமாடணும். ஆகவே அதிலேயே வெறுப்பு வந்து அவன் வெளியேறிடுவான் ரெண்டு மூன்று வருஷத்தில். ஆகவே அந்த சட்டமும் இருபது வருஷமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட அகதிகள் பிஆர் பெற்றாலும் அந்த பிரித்தானிய குடியுரிமையை பெறுவது, சிட்டிசன்ஷிப்பை பெறுவது இனி இல்லை என்ற கடுமையான த வரைமுறைகளை விதித்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வேறொரு பதிவுகளால் பார்ப்போம். முந்தி போனாக்கள் கனவர்சம் இருந்து போட்டு அங்கே சத்திய பிரமாணம் எடுத்து படங்களை பதிவுகளை பெ பெரிய பெருமையாக பார்த்தார்கள். ஆனால் இனி காண்பது ஈழத்தமிழர்களோ யாரோ காண்பது அரிதாக. அடுத்தது வந்து இந்த அகதிகள் வந்து ஒருக்கா அகதி அந்தஸ்து கோரி நிராகரிக்கப்பட்டால் ஒருக்கா தான் கோரலாம், பிறகு புதுசாக ரினியூ பண்ணலாம், ஒருக்கா தான் அப்பீல் பண்ணலாம். அப்போ இதுதான் விஷயம். ஒருக்காத்தான் மேன்முறையீடு செய்யலாம். அதையும் மட்டுப்படுத்தி அமர்த்தி ப்ரெஷர் பண்ணியாச்சுது. அடுத்தது வந்து இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த ஊக்கத்தொகைகள், ஃபண்ட் எய்ட்ஸ், ஃபினான்சியல் எய்ட் வந்து இந்த அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்காக கொடுக்குறதெல்லாம் நிறுத்த போயிடும். நல்ல மீளாய்வு செய்து உழைக்கக்கூடியவன் எல்லாம் உழைக்காமல் அங்கே இருந்து கொண்டு அந்த அந்த பணத்தை, அரச பணத்தை பெற்றுக்கொண்டு ரூமுக்குள்ளேயும் அடைஞ்சு கிடந்து கொண்டு வேலைக்கு போகாமல் பியர்களை மதுபானங்களை வேண்டி புகைத்தலை வேண்டி ரோட் ரோட்டாக தீக்கிறதெல்லாம் அங்கே கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஃபினான்சியல் எய்ட் இல்லை. அப்போ இதால் இவை என்ன வேணுமெண்டா வேலைக்கு போகணும், வேலைக்கும் போகாமல் சும்மா எல்லாம் திரிவினம். அப்போ இதால் இவையும் வந்து வெறுப்படைந்து நாட்டை விட்டு வெளியேறலாம் இப்படியானாக்கள். அப்போ அதையும் இருக்கிறோம் ஃபண்ட்ஸ் ஏனெண்டா எழுநூறு பில்லியன் பவுண்ட்ஸுக்கு மேலே வந்து அரசுக்கு சுமையாக போயிருக்குது கடந்த காலங்களில். அடுத்தது வந்து இந்த அகதிகளை மறுக்கப்பட்டவர்களை ஏற்க மறுக்கிற நாடுகள் இருக்குத்தானே, பெரும்பாலும் வந்து திருப்பி அனுப்புறதை ஏற்க மறுக்கிற சில ஆப்பிரிக்க நாடுகள், அங்கோலா, நமீபியா, கொங்கோ போன்ற நாடுகள் வந்து ஏற்க மறுக்கிறது, இல்லை இல்லை நாங்கள் ஏற்க மாட்டோம். அப்போ அவைக்கு வந்து அந்த நாட்டிலேருந்து உண்மையாகவே படித்தவன் வருவான், சுற்றுலா பார்க்க வருவான், பெரிய பணக்காரன் வருவான். அவைக்கு எல்லாமே நீ விசாவை இறுக்கி விட்டா நீங்கள் ஏற்கத்தான் வேணும். ஏனெண்டா எங்கண்ட நாட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது விசாவை திரையில அவன் குழம்புவான். அவை அந்த பிரச்சனையெல்லாம் என்ன இருக்குது. அடுத்தது நீங்கள் வந்து குடும்பங்களை, உதாரணமாக உங்களுக்கு அகதி அந்தஸ்து கேட்டு ஓமன்று சொல்லி இதண்டினாலும் குடும்பங்களை ஸ்பான்சர் பண்ணுற விஷயம் இருக்குல்லோ, அதெல்லாமே நீ லேசுப்பட்ட விஷயம் இல்லை. மனைவி பிள்ளைகளை தவிரவோ இல்லை வேறு ஆக்களை எல்லாம் இனி லீஸ் ஈஸியாக கடந்த காலம் மாதிரி ஸ்பான்சர் பண்ணி உள்ளுக்கு எடுக்கிறார். அதுக்கான ப்ராசஸிங் டைமையும் வந்து இறுக்கமாக நீடித்திருக்கிறார்கள். ஆகவே அவனே வெறுப்படைந்து தானே நாட்டை விட்டு வெளியேறுவான் என்ற ரீதியில பல விடயங்களை வந்து யூகேனுடைய இமிக்ரேஷன் யூனிட் வந்து எடுத்திருக்குது. குடிவரவு குடியகல்வு துறை ஹோம் மினிஸ்டருடைய மிகவும் அந்த காத்திரமான உரையையும் வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே உறவுகளே, பிரித்தானியா மிக கடுமையாக இந்த குடிவரவு குடியகல்வு கொள்கைகளை இறுக்கமாக இருப்பது இதன் மூலம் உங்களுக்கு தெரிகிறது. என்னென்னு ஒவ்வொன்றையும் விலாவரியாய் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இனி போய் நீங்கள் பிரித்தானியாவில் போயிட்டு படிக்க போயிட்டு அங்கே உங்களால் பீஸை கட்ட முடியலை, வேலை இல்லை, உழைக்க முடியலண்டா ஈஸியாக அரச காசு எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கலாம் தானே, கொஞ்ச நாள் இருக்கலாம் தானே நீங்கள் அகதியை கேட்க கேட்கிறாக்களுக்கெல்லாம் இனி கஷ்டம். அடுத்த ஒர்க் பர்மிட்டில் போயிட்டு நாட்டுக்கு திருப்பி ஒர்க் பர்மிட் முடியுது போகக்கூடாது, பாதுகாப்பு இல்லைன்னு அடிச்சு பார்ப்போம் இல்லை. அதை விட இங்கே இருந்து கள்ளமாக பிரான்ஸுக்கு போய் அங்கே போய் ஆங்கில கால்வாய் மூலம் படகுல ஏறி தொத்தி அங்கே போய் ரங்கி போட்டு அகதியை கேட்டீங்கன்னா இனி கஷ்டம். அப்படி நீங்கள் முகவருக்குள்ளால அதிகளவு காசை கொடுத்து வாரி இறைத்து இப்படி திருப்பி நாட்டுக்கு வர வேலைக்கு நீ போகாதீங்க. அதை விட லண்டனில் இருக்கிற உறவுகள் அப்படி யாரும் லண்டனுக்கு எடுத்து விட வேணுமெண்டா உரிய முறைப்படி பாதுகாப்பாகவும் சட்ட ரீதியாகவும் எடுத்து விடுங்கோழிய லண்டனுக்கு வர போறான்னுட்டு அங்கே ஊரில் ஊர் சுற்றி கொண்டிருக்கிறவனை ஏஜென்ட்ட காசை கொடுத்து கடல் மார்க்கமாக கொண்டு இறக்கி அவனை திருப்பி அனுப்பி உங்கள்ட காசையும் வேஸ்ட் ஆக்காதீங்க. அதை விட போலியான முகவர்கள் உங்களை ஏற்றி விடலாம். ஆங்கில கால்வாய்களால் பிரான்ஸில் உங்களுடைய ரக்கம் ஆங்கில கால்வாய்களை படகுல ஈஸியாக போய் நம்ம லண்டனுக்கு நல்ல வாழ்க்கை அது இதுன்னுட்டு காணிகளை ஈடு வைத்து காணிகளை விற்று வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கு பணம் எடுத்து கொண்டு போய் ரங்காதேங்கடா ராசா. உலகம் எல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. குடிவரவு குடியகல்வுகளை வந்து அகதிகளை வந்து கட்டுப்படுத்துகிறார்கள். முந்தி பெரிய தேசமாக இருந்தது லண்டன், இங்கிலாந்து அகதிகளுக்குரிய வ வரப்பிரசாதமான ஒரு சொர்க்காபுரியாக இருந்தது. பல நாடுகளில் இந்த அகதியாக போய் அங்குதான் வளர்ந்து தங்களுடைய உரிமைகளை கேட்கின்ற நிலைமையெல்லாம் வந்தது. அப்படித்தான் ஈழத்தமிழர்களும் அங்கே போய் வேரூன்றி காலூன்றி நல்ல பிரமாண்டமாக தொழில்களை அமைச்சு கொண்டு இருக்கணும். அது ஒரு காலம். அப்போ இங்கிலாந்தில் இடம் இருந்தது, வேலை வாய்ப்புகள், துறைகள், தொழிற்துறைகள் இருந்தது. இப்போ இமிக்ரன்ஸால் பெரிய பிரச்சனையால் இருக்குது. அதாவது களவு, கொலை, கொள்ளை, மற்றது பொருளாதார சிக்கல்கள் என்றெல்லாம் கன விஷயங்கள் தலைவிரித்தாட அவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களும் சுதேசிகளால் அங்கே இருக்கிற சிட்டிசன்ஸால் வந்து நடத்தப்படுறபடியாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஆகவே உங்களுடைய பொன்னான காசுகளையும் நேரங்களையும் செலவழித்து தவறான முறையில் போய் சட்ட முறையற்ற ரீதியில் பிரித்தானியாக்களை ரங்காதீங்க. இது நான் உங்களுக்கு அன்பாக வேண்டிக் கொள்கிற விடயம். அதை விட இன்னும் ஒரு பெற்றோர்களுக்கு சொல்கிற விஷயம், இப்போ உங்களுக்கு தெரியும் பிரித்தானியாவுக்கு லண்டனுக்கு பாய் பாய் ஸ்ரீலங்கான்னு லண்டனுக்கு படிக்க அனுப்புறீங்க, ஐஎல்டிஎஸ் எடுத்து போட்டு தண்டி போட்டு. இப்போ லண்டன் சுச்சுவேஷன் படி உண்மையாகவே அறிஞ்சு போட்டு அனுப்புங்க. அங்கே போனால் என்னத்துக்கு அனுப்புறீங்க? லண்டனில் சின்ன சின்ன கோர்ஸ்களை தெரிவு செய்து யூனிவர்சிட்டி காலேஜுகளை தெரிவு செய்து போட்டு அனுப்புறீங்க. கன காசுகளை செலவழித்து அந்த காசு எடுக்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டு மூணு வருஷம் செல்லும். மற்ற காலேஜுக்கு காசு கட்ட வேணும், காலேஜ் ஃபீ அதாவது செமஸ்டர் ஃபீ கட்ட வேணும், அங்கே இருக்கிற ஹாஸ்டல் ஃபீ வேணும், லைப்ரரி ஃபீ வேணும். ஒரு எக்ஸாமில் ஃபெயில் விட்டால் திருப்பி ரீ திருப்பி எழுதுறதுக்கு வந்து அவருக்கு ஃபீஸ் கட்ட வேணும், உணவுகள், போக்குவரத்து, தங்கம் எல்லாத்துக்கும் க அதுக்கே உழைக்கிறாது பார்ட் டைம் ஜாப்புக்கு போயிட்டு படித்து கொண்டு. ஸோ கவனம், நீங்கள் நல்ல லண்டனுக்கு அனுப்பினா கொத்து கொத்தா உழைச்சு பணத்தை விசுக்குவாரன்னு நினைச்சு அனுப்புகிற காலம் இது அல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். வேணுமெண்டா ஒர்க் பர்மிட்டில் போய்க்கொள்ளலாம். ஒர்க் பர்மிட் வே வேலையோட போனால் முழு நேரமும் வேலை செய்யலாம். இதுகள் உங்கள்ட அறி உங்கள்ட தெளிவுக்காக நான் சொல்கிற விஷயம். போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள், மாயங்களை கண்டு ஏமாறாதீர்கள். எங்களுடைய பிள்ளைகள் வந்து அங்கேயே சில நல்ல தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன, தொழில் வாய்ப்பு படிப்புகளை மேற்கொள்ளலாம். ஆகவே இங்கிலாந்து, அதாவது அகதிகளை மிகவும் வரவேற்ற ஒரு காலத்திலே வரவேற்ற இங்கிலாந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போகின்றது, எடுத்திருக்கிறது, எடுத்து விட்டது. அதை விட வேறு நாடுகளும் இனி என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது. உதாரணமாக இப்போ கனடா வரப்பிரசாதமான நாடு, அதுவும் கொஞ்சம் இருக்க வலிக்கிடுது, சி பில்லுகளை கொண்டு வந்து இருக்க வலிக்கிடுது. அங்கேயும் என்ன மாற்றம் வரப்போகின்றதை ப சொன்னேன்டா பதிவு நீண்டிடும். கனடாவில் என்னென்ன மாற்றங்கள் அகதிகளுக்கு எதிராக இனி வருங்காலத்தில் இருக்க போதுன்றதை அடுத்த பதிவுகளால் சந்திப்போம். இந்த பதிவு பிரியோசனம் வேண்டா மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. யூடியூப்புக்குள்ளே போயிட்டு அமர்த்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.